ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக வந்து நேற்று தளபதி விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்துருந்தார் இந்த டிமாலிஷேஷன் பற்றி, அதாவது தொகுதி மறுசீரமைப்பை பற்றி. இதில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக நீங்கள் அந்த அறிக்கையை நல்லா படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது எவ்வளோ தூரத்துக்கு ரிசர்ச் பண்ணி எவ்வளோ தூரத்துக்கு டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறமா அந்த அறிக்கையை கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. வேறு எந்த தலைவரும் தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு ஒரு டீட்டெயிலான ஒரு அறிக்கையை இந்த தொகுதி மறுசீரமைப்பை பற்றி கொடுத்த மாதிரி எனக்கு தெரியலை. ஈவன் டிஎம்கேவே வந்து அவங்க என்னதான் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருந்தாலுமே இவ்வளவு தெளிவாக இவ்வளோ கிளியராக என்ன தேவை, இப்போ என்ன முக்கியம், இப்போ என்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது, இதை பற்றிலாம் எதுவுமே பேசின மாதிரி ஒரு பெரிய அறிக்கையை கொடுத்த மாதிரி எனக்கு தெரியலை. தலைவர் வந்து அவ்வளோ டீட்டெயிலாக அவ்வளோ கிளாரிட்டியாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி அந்த அளவுக்கு கொடுத்துருக்காரு. நான் ஆக்சுவலாக நேற்று ட்விட்டரில் போய் பார்த்தேன், நேற்று ஈவினிங் நேற்று நைட்லாம் பார்த்தேன். நிறைய பேரை எடுத்து சின்ன சின்னதாக கிளிப்ஸ் எடுத்துகிட்டு அதெல்லாம் எடுத்து போட்டு என்னது இது, இவருக்கு தெரியவே இல்லை, இதெல்லாம் என்னது, இதுதான் படிக்கணும்னு சொல்கிறது, முதல்ல புரிஞ்சுக்கணும்னு சொல்கிறது, புரிஞ்சிக்கவே தெரியலைன்னு சொல்கிறது, இந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸை நான் பார்த்தேன். அது வந்து ஒரு அறிக்கையை வந்து தெளிவாக படித்து புரிஞ்சுக்கிறவங்களால மட்டும்தான் அது வந்து புரிஞ்சுக்க முடியும் உண்மையிலே. இல்லை மொத்தமாக நான் வந்து அவங்க என்ன சொன்னாலும் நான் ஆப்போசிட்டாக போடுவேன் அப்படின்னு நினச்சி பண்ணுறவங்கக்கிட்ட நம்ம என்ன தான் எடுத்து எடுத்து சொன்னாலும் புரிய போகிறதில்ல. ஏன்னா அவங்க வந்து எப்போவுமே ஒரு பக்கம் உட்கார போகிறாங்க. யார் என்ன சொன்னாலும் அந்த 200 ரூபா வாங்கிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறதுக்கான கூட்டம் தான் அவங்க. அதனால் அதை பற்றி நம்ம எந்த கவலையும் பட போகிறதில்ல. இப்போ தலைவர் இவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்த ஒரு அறிக்கையை இப்போது வெகுஜன மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தான் கொள்கை பரப்பு செயலாளர்கள், ஊடகவியலாளர்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ இவங்க அந்த வேலையை பார்த்துப்பாங்க. மற்றவங்கக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உண்டான வேலையை நாங்கள் எல்லாமே பண்ணுவோம் கண்டிப்பாக. ஸோ தளபதியை வந்து இந்த மாதிரி குறை சொல்கிறதெல்லாம் விட்டுட்டு உண்மையிலேயே என்ன பாயிண்ட்டு அவங்க மிஸ்டேக் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி இதை எடுத்து வச்சா உண்மையிலேயே நாங்கள் வந்து அதை வந்து ஆமாம் நாங்கள் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துப்போம். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் எது ஏதோ என்ன சொல்கிறது, தற்கொலை கூட்டம், அனில்ஸு, இதை பற்றியெல்லாம் யாருமே கவலைப்பட போகிறதில்ல. எங்களோட இலக்கு வந்து 2026 தான். அதை கண்டிப்பாக நாங்கள் அதில் ஃபாலோ பண்ணுவோம், நாங்கள் அதில் ஜெயிப்போம். தளபதியை வந்து கண்டிப்பாக போயிட்டு சீட்டில் உட்கார்றாரு, ஓகேங்களா? அதனால் இதை யாரும் மாற்ற முடியாது, பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.
வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி. வணக்கம்.